வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் 7 பேர் கதையின் 13வது கதைப்பகுதி. சென்ற கதை பகுதியில தன்னுடைய துணிப்பை ஆத்தோட போதுன்னு பின்னாடியே மகேஸ்வரியும் போனா. அவளை காப்பாத்துறதுக்காக அந்த சப் இன்ஸ்பெக்டர் போனாரு. அவங்களுக்கும் பின்னாடி விஸ்வநாதன் போனான். அப்புறம் என்ன நடந்ததுன்றத இப்போ கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மகேஸ்வரிய நல்லா தண்ணி இழுத்துட்டு போகிடுது. அந்த இன்ஸ்பெக்டர் பின்னாடி வந்தார் இல்லையா, அவரும் கொஞ்சம் கிட்டக்க போகிறாரு. ஆனா இவருக்கும் பின்னாடி வந்த விஸ்வநாதன் ஒரு சின்ன பாறையில விடிச்சுக்கிட்டு கீழே விழவும் காலில் எலும்பு முறிஞ்ச மாதிரி ஒரு சத்தம். அதுக்கு மேல அவனால எழுந்து நிக்கவே முடியல. இங்க தண்ணிக்குள்ள போன மகேஸ்வரி கிட்ட அந்த சப் இன்ஸ்பெக்டர் போயிட்டு அவளை எப்படியோ காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்துடுறாரு. அவளோ அதிர்ச்சியில மயக்கமாக இருப்பா. அப்படியே இவர் மேலதான் சாஞ்சிருக்கா. இவருக்கே அவரை ஆஸ்வாசப்படுத்திக்க கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் லேட்டா தான் அவ தன் மேல இருக்கா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ரொம்ப சங்கடமா போயிடுது. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. கண்ணு முழிச்சதும் அவளும் கூச்சத்தோட எழுந்து அவளுடைய ட்ரெஸ்ஸை எல்லாம் சரி பண்ணிக்கிறா. இவருக்கும் எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம சாரி மேடம் சாரி அப்படின்னு சொல்லி எழுந்து நின்று பாக்குறாரு. எந்த பக்கமா போகணும்னு தெரியல. அதே நேரத்துல அங்கிட்ட கரை பக்கமா இருந்துகிட்டு மகேஸ்வரி மகேஸ்வரின்னு மற்ற பெண்கள் எல்லாம் சத்தம் போடுறது கேக்குது. அந்த குரலை வச்சு இந்த பக்கமா போலாம் அப்படின்னு கரையோரமா இவர் எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. மகேஸ்வரியும் பின்னாடியே போறா. ஆனா தன்னுடைய பையை எடுக்க முடியலையே அப்படின்ட்டு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வரா. அதை பார்த்துட்டு அந்த சப் இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு, என்ன அப்படின்னதும் என்னுடைய துணிப்பை அப்படின்னு சொல்றான். போனா போகட்டுன்றதுக்கு இல்ல அதுலதான் என்னோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, மாத்திக்கிறதுக்கு வேற ட்ரெஸ் இல்லைன்னதும் நான் வாங்கி தரேன்னு இவர் சொல்றாரு. ஆனாலும் இல்ல அதுலதான் ஸ்லோக புத்தகம்லாம் இருக்கு, ஒரு பவள மாலையும் இருக்குன்னு இவ விடாம அதையே சொல்லிட்டு இருக்கவும் ஒரு முறை முறைச்சிட்டு சரி நீங்க போங்க, எங்கேயாவது கரை ஒதுங்கிருக்கும் நான் எடுத்துட்டு வரேன்ட்டு அவன் திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்துக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்தபடியே விஸ்வநாதன் அங்க வந்துடுறான். பின்னாடியே குருக்களும் வந்துடுறாரு. இப்போ வேகமா ஓடி போயிட்டு அவங்க அப்பா கிட்ட நின்னுடுறான். நடந்து போற அந்த சப் இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு நீங்க எங்கே போறீங்கன்னு விஸ்வநாதன் கேட்க அந்த துணிப்பையை எடுக்க போறேன் அப்படின்னு அவரும் சொல்றாரு. போனா போகட்டும்ன்றான் விஸ்வநாதன். ஆனா அவரு அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்குது, எங்கேயாவது கரையோரமா இருக்கான்னு கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு அவர் நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. மிச்சம் எல்லாரும் இங்க சாஸ்திரிகள் தியானம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. மகேஸ்வரிக்கு குளிர்ல அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குது. இதை கவனிச்ச விஸ்வநாதன் கார்ல இருந்த அந்த சீட் கவர் எடுத்துட்டு வந்து அவகிட்ட கொடுக்குறான். இதை பார்க்கவும் ரம்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நன்றியோட அவனை பாக்குறான். நாட்டாமை குருக்கள் கிட்ட ஊர்ல நடந்ததையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆத்தாக்களே வந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம், மறுகரையில காலை வைக்கிறதுக்குள்ளேயும் உன்னையும் உன் துணி பையையும் இப்படி ஆறு இழுத்துக்கிட்டு போயிடுச்சு ஆத்தா அப்படின்னு நாட்டாமை சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதை விடுங்க நாட்டாம, கிணத்துல இருக்கிற ஆத்தாவோட சிலையை யார் எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு கேக்குறாரு குருக்கள். இவ்ளோ பேசிட்டு இருக்கிறப்பவும் சாஸ்திரிகள் கண்ணை திறக்கவே இல்லை. ஆற்றங்கரையோட போன சப் இன்ஸ்பெக்டருக்கு என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. விஸ்வநாதனால நடக்க முடியல. அதனால கந்தன் அங்கே தானே தீப்பந்தம் பிடிச்சிட்டு நிக்கிறான், அவனை போய் பார்த்துட்டு வர சொல்றாரு நாட்டாமை. ஆனா அவன் அரை மனசோட அங்கேருந்து போறான். விஸ்வநாதனுக்கு என்னமோ மாதிரி இருக்கு. இந்த ஊருக்காரன் தான் மலர்விழிய காணுன்றப்ப காட்டின வேகத்தை இப்ப காட்டாம இருக்கானே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கான்.
அப்ப ரம்யா விஸ்வநாதனை பார்த்து, உங்க காலில் அடிபட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவனும் ஆமா அடிபட்டிருக்கு, அநேகமா ஃப்ராக்சரா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவ வந்து இவனோட காலை தொட்டு பார்த்து இங்கேயா இங்கேயா அப்படின்னு கேட்குறான். இவனுக்கும் மின்சாரம் பாஞ்ச மாதிரி இருக்கு, மந்திரம் போட்ட மாதிரி அந்த இடத்துல வலியே இல்லாம ஒரு புது தெம்பே வந்துருது அவனுக்கு. இவனால நம்பவே முடியல. என்ன மாயம் இது, உங்க கைப்பட்ட உடனே வலியே தெரியாம போயிடுச்சே அப்படின்னதும், அப்ப என் கை என்ன மந்திர கையான்னு கேக்குறா ரம்யா. கண்டிப்பா, ஆனா இதை நான் யார்கிட்ட சொன்னாலும் அவங்க நம்பவே மாட்டாங்கன்றதுக்கு, எல்லாம் மனப்பிரம தான், வேற என்ன அப்படின்னு கேக்குறா அங்க நின்னுட்டு இருந்த கௌரி. இந்த சிஸ்டர்ஸ் எல்லாரும் போயிட்டு வண்டியில உட்காந்துக்கிறாங்க. குருக்கள், நாட்டாமை, விஸ்வநாதன் இவங்க 3 பேர் மட்டும் வண்டிக்கிட்ட நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்ப தூரத்துல கந்தனும் அந்த சப் இன்ஸ்பெக்டரும் வர்றது சின்ன புள்ளி மாதிரி தெரியுது. நேரம் ஆக ஆக அவங்க பக்கத்துல வந்துடுறாங்க. அந்த துணிப்பையோட தான் வர்றாரு அந்த சப் இன்ஸ்பெக்டர். துணிப்பைய பார்த்ததும் மகேஸ்வரி சந்தோஷமா ஓடி போயிட்டு அதை வேகமா வாங்கிக்கிறா. அப்படியே நன்றி கலந்த ஒரு பார்வையையும் பாக்குறா. இந்த பக்கம் விஸ்வநாதனும் எப்படியோ பைய எடுத்துட்டு வந்துட்டீங்க, thank you so மச்னு சொல்லிட்டு இருந்தாலும் அந்த சப் இன்ஸ்பெக்டரோட பார்வையெல்லாம் அங்க ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல சாஸ்திரிகள், அவர் பக்கம் தான் இருக்கு. மிஸ்டர் விஸ்வநாதன், இவர் ஒரு சாஸ்திரிகள், ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இங்க இவ்வளவு அசம்பாவிதம் நடந்தும் கண்ணை திறக்கலையே. ஜபத்துல உட்காந்துட்டா உடம்பு மேல பாம்பே ஏறினாலும் களையக்கூடாது. அதுலயும் சாஸ்திரிகளுக்கு ஆனாலும் திடசித்தம். நீங்க வாங்க, நம்ம வண்டிக்கிட்ட போய் பேசுவோம்னு இவங்க 2 பேரும் வண்டிக்கிட்ட போறாங்க. குருக்கள் வந்து சாஸ்திரிகள்கிட்ட நின்று மெல்ல பேச்சு கொடுக்குறாரு. மாமா மாமா உங்களை தான், நான் சாமிநாதன் வந்திருக்கேன். அழகிய நல்லூர் போய் என் பெண்களை எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேன். நீங்க சத்த கண்ணு திறந்து பாருங்களேன். இவர் வேண்டுகோளும் பழிக்கிற மாதிரி சாஸ்திரிகளும் கண் திறக்கிறாரு. கண் திறந்தவர் ஆகாயத்தை தான் பார்க்குறாரு. நல்லா இருட்டா இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது. ஆற்றுக்கரை பக்கத்துல இருக்கிறதுனால சலசலன்னு சத்தம். காது மடல் ஓரத்துல மலை காற்றினுடைய குளிர். எப்ப வந்த சாமிநாதா? நான் வந்து அரை மணி ஆகிறது. வந்த இடத்துல மகேஸ்வரியோட துணிப்பை ஆத்தோட போக தெரிஞ்சது. நல்ல வேளை அவர் காப்பாத்தினார். என்னடா உளர்ற, யாரை யாரு காப்பாத்துறது? நான் நடந்ததை சொன்னேன் மாமா. நானும் உள்ளதை சொன்னேன். ஆமா, எங்க உன் பொண்கள்? அதோ அந்த ஜீப்லன்னு கை காட்டுறாரு குருக்கள். மெல்ல நிதானமா எழுந்து இவர் நடந்து வராரு. கூடவே நெடுமரம் மாதிரி கையில தீப்பந்தத்தோட வர்றான் கந்தன். சாஸ்திரிகள் திரும்பி பார்த்து நீ போ கந்தன்னு அவனுக்கு விடை கொடுத்து அனுப்புறாரு. நாட்டாமை சாஸ்திரிகளை பார்த்து, சாமி இவர் சப் இன்ஸ்பெக்டர், ஒரு விசாரணைக்காக வந்திருக்காரு அப்படின்னு ஈர துணியோட நிக்கிற சப் இன்ஸ்பெக்டரை காட்டி சொல்லவும், உங்க பேர் என்னன்னு கேட்குறாரு சாஸ்திரிகள். என் பேரு மகேஸ்வரன் அப்படின்னு சொல்றாரு அந்த சப் இன்ஸ்பெக்டர். இந்த பதிலை கேட்டதுமே மகேஸ்வரிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. வேகமா திரும்பி பார்க்கறா. சந்தோஷம், இவாளோட கஸ்டடியில காணாம போயிட்ட அந்த திருடனை பத்தி விசாரணை பண்ண வந்திருக்கேளா?
ஆமா சாமி. இப்படி ராத்திரி வேளையிலையா வர்றது? மதியமே புறப்பட்டுட்டேன். வழியில பைக் பஞ்சராகி அதை சரி செஞ்சுக்கிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. இந்த 7 பேரும் வரும்போது பொருத்தமா நீங்களும் வரணும்னு இருக்கு போல இருக்கு. சாஸ்திரிகள் சொன்னதுடைய உட்பொருள் விஸ்வநாதனை என்னமோ பண்ணுது. இந்த பக்கம் அந்த சப் இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா, அவர் கீழே விழுந்த அவருடைய பைக்கை போய் எடுத்து ஸ்டார்ட் பண்ண பாக்குறாரு. ஆனா அது ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அப்ப விஸ்வநாதன் பார்த்து, உங்க பைக்கை யாரும் எடுத்துட மாட்டாங்க, இங்கேயே நிப்பாட்டிட்டு வாங்க, நாட்டாமை வீட்டுக்கு போய் எல்லாரும் உட்காந்து ஆறாமற பேசுவோன்னு வண்டியில வந்து உட்கார சொல்றான். ஒருத்தவங்க மடியில ஒருத்தவங்களா எல்லாரும் ஜீப்ல உட்காந்துட்டு போறாங்க. ஜீப்ல விஸ்வநாதன் பக்கத்துல உட்காந்துருக்கான் மகேஸ்வரன். அப்படியே திரும்பி மகேஸ்வரிய பாக்குறான். மகேஸ்வரியும் அப்படியே குளிர்ல நடுங்கினபடியே உட்காந்துருக்கா. அவளும் மகேஸ்வரனை பாக்குறா. அந்த பார்வையில நிறைய வெட்கம் இருக்குது. ஆக்சிலேட்டர்ல காலை வச்சதும் விஸ்வநாதனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி காலில் அடிபட்டு இருந்தது ரம்யா தொட்டதும் சரியாச்சு அப்படின்னு அதையே யோசிச்சுட்டு இருக்கான். அது போட்டு அவனை கொட கொடன்னு குடைஞ்சிட்டு இருக்கு. சாமிநாத குருக்கள் நாட்டாமையை பார்த்து, என் பெண்கள் எல்லாரையும் இங்க அழைச்சிட்டு வந்துட்டேன். கோவில் கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்கணும். அதுவரை உங்க வீட்லயும் தங்க முடியாது. நாங்க தங்குறதுக்கு ஒரு ஜாகையை ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நாட்டாமை சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் மதியமே நான் ஒரு வீடே ஏற்பாடு பண்ணிட்டேன், நீங்க அங்கே தங்கிக்கோங்கன்னு சொல்லவும் குருக்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. யாருமே எதுவும் பேசல, எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ரெண்டு பக்கமும் நல்லா நிறைய மரம் இருக்குது. நல்லா இருட்டாகிடுது. இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற மரத்துல இருந்தும் சில்வண்டு சத்தம், ராக்கோழி சத்தம் மட்டும்தான் கேட்டுட்டு இருக்கு. விஸ்வநாதன் பக்கத்துல உட்காந்துருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் மகேஸ்வரனும் இது எல்லாத்தையும் நல்லா கூர்ந்து பார்த்துக்கிட்டே வரான். அப்படியே சொல்றான், அந்த திருடன் இப்போ உங்க ஊருக்குள்ளதான் எங்கேயோ இருக்கான் அப்படின்னு சொன்னதும் விஸ்வநாதன் சட்டுன்னு பிரேக் போட்டுறான். என்ன சார், நீங்க ஏன் வண்டியை நிறுத்துனீங்க? பின்ன என்ன சார், அந்த திருடன் இந்த ஊர்ல இருக்கான்னா என்ன அர்த்தம்? ஊரை சுத்தி நாட்டாம காவல் போட்டிருக்காரு. ஒரு நபர் கூட யாருக்கும் தெரியாம இந்த ஊருக்குள்ள வர முடியாது. மிஸ்டர் விஸ்வநாதன், ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். காப்பான் பெருசா கள்ளன் பெருசானா எப்பவும் கள்ளன் தான் பெரியவன். என் போலீஸ் கேரியர் அனுபவத்துல சொல்றேன், அவன் இந்த ஊர்ல தான் இருக்கான். இந்த ஊரை விட்டும் போகல. நான் கேள்விப்பட்ட வர அவன் எல்லா சிலைகளையும் கண்டுபிடிச்ச பிறகுதான் வெளியேறுவான். இதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மகேஸ்வரனுடைய இந்த பதில் விஸ்வநாதன் முகத்துல ஒரு பெரிய கலவரத்தையே உருவாக்கிடுது. மௌனமா சிந்தனையோட மறுபடியும் வண்டி எடுக்கிறான். நாட்டாமையுடைய வீட்டு வாசல்ல ஜீப் நிற்கவும் உள்ள இருந்து எல்லாரும் கீழே இறங்குறாங்க. நாட்டாமையுடைய மனைவி 7 பெண்களையும் கனிவோட வரவேற்கிறாங்க. வாசல்ல இருக்கிற கட்டில்ல சாஸ்திரிகளும் நாட்டாமையும் உட்காந்துக்கிறாங்க. எதிரில் இருந்த பெஞ்சில விஸ்வநாதனும் மகேஸ்வரனும் உட்காந்துருக்காங்க. மகேஸ்வரன் பைக்கை கூட ஆற்றங்கரையிலே நிப்பாட்டிட்டு வந்தான் இல்லையா, அதையும் ஒருத்தர் எடுத்துட்டு வந்து இங்க வீட்டுல நிப்பாட்டிட்டு போயிருப்பாரு. நாட்டாமையுடைய முகம் இருண்டு இருக்குது. சாஸ்திரிகளும் கூட சலனப்புல இருக்கிற மாதிரி தான் இருக்காரு. என்ன மிஸ்டர் விஸ்வநாதன், நான் சொன்னதை உங்களால நம்ப முடியலையா, இல்ல வேற ஏதாவது குழப்பமா உங்களுக்குள்ள? கொஞ்சம் அப்படிதான் மகேஸ்வரன். அந்த திருடன் ஊருக்குள்ள எப்படி இருக்க முடியும்னு யோசிச்சு பாக்குறேன்.
இல்ல தம்பி, இருந்தா இந்நேரம் நம்ம பசங்க மடக்கி பிடிச்சு கொண்டுகிட்டு வந்திருப்பாங்க. அங்கேதான் நீங்க ஏமாறுறீங்க. அவனுக்கு உங்க ஊர்லயே ஒருத்தன் எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? இப்படி மகேஸ்வரன் சொல்லவும் நாட்டாமையும் விஸ்வநாதனும் இன்னுமே அதிர்ந்து போகிறாங்க. சரி தம்பி, விடியட்டும், யாரு என்ன ஏதுன்னு பாப்போம். உங்க வார்த்தையையும் ஒதுக்கி தள்ளுறதுக்கு இல்லைன்ட்டு எந்திரிக்கிறாரு. அவர் எந்திரிக்கிறதே சரி நீங்க கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு கிளம்ப தயாராகிறாங்க. பார்வை மட்டும் வீட்டுக்குள்ள போகுது. வாசல்லையே ரம்யாவும் மகேஸ்வரியும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தபடியே நின்னுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் அந்த சகோதரிகளை பார்க்கவும் வேற எதுக்காகவோ வந்தவங்க மாதிரி சட்டுன்னு முகத்தையும் திருப்பிக்கிறாங்க. சாஸ்திரிகளும் இதை கவனிக்கிறாரு. சாமிநாத குருக்கள் சாஸ்திரிகள்கிட்ட வந்து பேசுறாரு. மாமா, இன்னைக்கு ராத்திரி ஏதாவது அதிசயம் நடந்து அந்த சிலை கிடைச்சிடுமா? விடியும் போது தெரியும் பார். உங்களையும் அந்த அம்பாளையும் நம்பி இந்த ஊருக்கு இவாளை கூட்டிண்டு வந்துட்டேன். ஆத்த தாண்டும் போதே சில அசம்பாவிதங்கள் நடந்தாலும் என் பெண்களை நான் இப்ப அந்த சப்த மாதாக்களாவே பாக்குறதால என் மனசுல நிறையவே நம்பிக்கை. எனக்கும் அந்த நம்பிக்கை நிறையவே இருக்கு. என் ஜெபம் வீண் போகாது சாமிநாதா. விடியும் போது நிச்சயமா ஒரு நல்ல பதில் இருக்கு. நீங்க இப்படி சொல்றேன், ஆனா நாம தேடி வந்திருக்கிற சிலைகளை நமக்கு முன்னால தேடி எடுத்துட்டு போறதுங்கிறத என்னால நினைச்சே பார்க்க முடியல. சராசரி மனுஷன் மாதிரியே பேசிட்டு இருக்கியே, பொறுமையா இரு, விடியட்டும். நாட்டாமையுடைய மனைவி பாலும் தேனும் கொண்டு வந்து இவங்களுக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. ஒரு தட்டுல வாழைப்பழம், திராட்சை, மாதுளையும் இருக்குது. இதுதான் இவங்களுக்கான நைட்டு உணவு. ரம்யாவும் அவளுடைய சகோதரிகளும் சேர்ந்து நாட்டாமை மனைவி கூட சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தங்க விக்கிரகம் மாதிரி இருக்கீங்க. எனக்கு ஒரு பொண்ணு பிறந்துச்சு. அநியாயமா 3 வயசுல எங்களை விட்டுட்டு போயிட்டா. அந்த துக்கம் இப்பவும் என் மனசுல இருக்குது தாயி. உங்களை எல்லாம் இப்ப இங்க பார்க்கும்போது என் பொண்ணே உங்க ரூபத்துல வந்துட்ட மாதிரி இருக்குது. நாட்டாமை மனைவிக்கும் இவங்க வந்ததெல்லாம் சந்தோஷம்தான். இவங்க கிட்ட பேசிட்டு இவங்க எல்லாருக்கும் பால் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பால் கறக்கிறதுக்கு கொல்லை பக்கம் போறாங்க. கொல்லை பக்கத்துல மாட்டுக்கு தண்ணி வைக்கிற தொட்டி உடஞ்சிருக்கிறது தெரியுது. அதே நேரத்துல அந்த பக்கமா யாரோ தடதடன்னு ஓடுற சத்தமும் கேக்குது. இவங்க வேகமா யாருன்னு பார்த்துட்டு மறுபடியும் தொட்டிக்கிட்ட வந்து பார்த்தா பயங்கர ஷாக்கான ஒரு விஷயம் என்னன்னா, இடுப்பளவுக்கு தண்ணியில நனைஞ்சபடி இருக்குது பிராமி விக்கிரகம். ஆனா இதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது என்னன்றத அடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதோட இரண்டாம் கன்னி அப்படின்ற தலைப்புக்கு கீழே வந்த கதைகள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்ததா மூன்றாவது கன்னின்ற தலைப்புக்கு கீழே கதை கண்டினியூ ஆகும்.